வணக்கம். Dinakuyil செய்திகள். அரசு அறிவித்த 61 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் நேற்றுடன் முடிவடைந்ததை அடுத்து மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்று இன்று எதிர்பார்த்ததை போல அதிகளவு மீன் பிடிபட்ட போதும் வியாபாரிகள் தங்களுக்குள் சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு மீன் விலையை குறைத்ததால் வருவாய் இழந்து முதலும் பறிபோகுமே என மீனவர்கள் கலக்கமடைந்துள்ளனர். கடல் வளத்தை காக்கவும் மீன் வளத்தை பெருக்கவும் மீன்களின் இனப்பெருக்க காலமான ஏப்ரல் 15 முதல் ஜூன் 14 வரையிலான அரசு அறிவித்த 61 நாட்கள் மீன்பிடி தடை காலம் முடிந்ததை அடுத்து நேற்று 600 விசைப்படகுகளில் ராமேஸ்வரம் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். கடலுக்கு சென்ற படகுகள் சராசரியாக படகு ஒன்றுக்கு 250 முதல் 300 கிலோ வரை இறால் மீன் பிடிபட்டதுடன் மற்ற வகை மீன்களும் அதிக அளவில் பிடிபட்டதால் மீனவர்கள் மகிழ்ச்சியுடன் காலை முதல் கரை திரும்பிய நிலையில் இறால் மீன் வியாபாரிகள் தங்களுக்குள் சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு இறால் விலையை குறைத்ததால் மீனவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து மீனவர் சங்க தலைவர் எமரிட் கூறுகையில்,
தடைகாலம் 60 நாட்கள் முடிஞ்சு நாங்கள் மீன் பிடிக்க போயிட்டு இன்னைக்கு வந்திருக்கோம். மீன்களுக்கு வந்து விலையே கிடையாது. அதை எடுக்கிறதுக்கு உண்டான வியாபாரிகளும் சரி வர வரல. இதுக்கு காரணம் வந்து அந்த மீன்களை இறக்கி வச்சு அதை பார்த்து விற்கிறதுக்கு உண்டான அடிப்படை வசதி எதுவுமே இங்கே இல்லை. இதனால வந்து நாங்கள் பெருத்த நஷ்டத்தை சந்திக்கிறோம். அதுபோக ஒரு ஆள்களுக்கும் வந்து உரிய விலை இல்லை. ஏன்னா வந்து ஒரு 2-3 கம்பெனி வந்து சிண்டிகேட் அமைச்சு எங்களுடைய லாபத்தை பூரா அவங்க கொள்ளையடிச்சு போயிடுறாங்க. இது சம்பந்தம் வந்து மாவட்ட நிர்வாகம் எப்பவுமே வந்து எக்ஸ்போர்ட்டரில் கூப்பிட்டு ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்து மீனவர் சங்க தலைவர்கள் சேர்ந்து எக்ஸ்போர்ட்டர்கள் சேர்ந்து கூட்டம் நடத்தி உரிய விலை கிடைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கையை மீன்துறையும் மாவட்ட நிர்வாகமும் எடுப்பாங்க. அது இந்த வருஷம் எதுவுமே எடுக்கலை. இது போக ஒவ்வொரு ஆண்டுமே வந்து தடை காலத்தில் இறால் குஞ்சுகளை மீன் குஞ்சுகளை வந்து கடலில் விடுவாங்க. அது வளர்ந்து 60 நாள் கழித்து நாங்கள் வந்து அதை பிடிச்சி நஷ்டம் இல்லாமல் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. அது இந்த வருஷம் எதுவுமே இந்த பகுதியில் விடாதனால பெருத்த நஷ்டத்தில் படகுகள்லாம் வந்திருக்காங்க. நாங்கள் 10 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணி கடலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். இந்த நஷ்டத்தை எப்படி வந்து எடுக்க போகிறோம்னு தெரியலை. ரொம்ப வேதனையில் மீனவர்கள்லாம் இருக்காங்க.